சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கயிலே நடம்புரியும் கணித நந்தி பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி നല്ലതൊരു രഹസ്യത്തെ കാന്ദി നാളോറും തണ്ണീരിൽ കുളിക്കും നന്ദിമ്പു ഉണു ഉണവ് അണിയും നന്ദി ശിവനിക്കേ ഉണയായി വിലങ്ങും നന്ദി மங்களங்கள் அனைத்தையும் மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி அருகம்புல் மாலையையும் அணிந்த நந்தி ஆரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரத பேசும் நந்தி பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி മാറ്റും നന്ദി കീർത്തിയുടൻ കുലം കാക്കും കാണിയ വെച്ചി വരും വായ്പളിക്ക ഉത്ത മാറ്റ വിളയും നന്ദി വേന്ദഗർ ചെയ്യണിലേ കുളി നന്ദി വിയക്ക വയ്ക്കും തഞ്ചാവൂർ പെരിയ നന്ദി സേർദ്ൻകൂറിലേ സായ് നന്ദി സേവി സായ അരുൾ കൊടുക്കും കുമ്പക്തും നന്ദി കൂടം കൂടമായി അഭിഷേകം പാർത്ത നന്ദി പോൻപൊരു വഴങ്ങിടവേ വന്ത നന്ദി പുഴ കുവിക്ക എം ഇല്ലം വരു புகழ் குவிக்க எம் வருக நந்தி ஐயா புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி தென்னாடுடைய சிவனே போற்றி எம் நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி